இவளுக்கு நம்மளை பார்த்தா என்ன ஒரு இலக்காரம். ச்சே, என்னத்தை சொல்ல, நம்ம இருக்கிற லெவலுக்கு இங்கெல்லாம் வரவே கூடாது. என்னமோ வேற வழி இல்லாமல் ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து இருந்துட்டு போகலான்னு பார்த்தா சும்மா ஓவராதான் பண்றா. நம்ம வரோம்னு தெரிஞ்சும் இவ பாட்டுக்கு இவ வேலையை பார்க்க போயிருக்கா. அப்ப நமக்கு என்ன மரியாதை இங்க? அனிதா சொல்லுங்க. அம்புட்டு பேரை அங்கே உட்காந்துருக்கப்ப நீ மட்டும் வந்து இங்கே இருக்கிறது நல்லா வாமா இருக்கு. வாமா உள்ள வா, மோர் கடைஞ்சு வச்சிருக்கேன், வந்து குடி. ஏந்த இங்கே வந்து நீங்கள் தான் எல்லாம் செய்யணுமா? இங்கே பாரு அனிதா, வந்ததுலேருந்தே நானும் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். உன் போச்சு ஒன்றும் சரியா படலை. ஏன் நம்ம வீட்டில் இருக்கிற வரைக்கும் நீ ஆக்கி பொங்கி போட்ட எனக்கு நான் தானே செஞ்சுக்கிட்டு கிடந்தேன். இங்கே வந்து செஞ்சால் மட்டும் என்ன? அதுவும் சம்மந்தி அம்மா தனியாக நின்று என்னமோ செஞ்சுட்டு இருந்தாங்க, அதான் கூட இருந்து நானும் செஞ்சேன். ஆமாம், உங்களுக்கு மகளுக்கு ஒரு நியாயம் மருமகளுக்கு ஒரு நியாயம் தானே. இதே உங்கள் மகன் வீட்டுக்கு வரப்போ நான் இப்படி எனக்கு வேலை இருக்குது ஃபங்க்ஷன் இருக்குன்னு கிளம்பி போயிருந்தா நீங்கள் என்ன வேடிக்கையை பார்த்துட்டு இருந்திருப்பீங்க? இந்நேரம் என்னென்ன பேச்சு பேசியிருப்பீங்க? உங்கள் மகன்கிட்ட சொல்லி போகக்கூடாதுன்னு சொல்லி தடுத்திருக்க மாட்டீங்க. ஆனால் உங்கள் மகன் நான் வரேன்னு தெரிஞ்சு வெளியே கிளம்பியிருக்கானா அப்போ எனக்கு என்ன மரியாதை இருக்குது? இல்லை வேணும்னு தான் செய்யுது. ஆனால் நீங்கள் அவளுக்கு சப்பக்கட்டு வாங்கிட்டு வரீங்க. அட அனிதா, மல்லிகா அப்படியெல்லாம் செய்ய மாட்டாமா, நீ தான் புரிஞ்சு நடந்துக்கணும். யார் யார் எப்படி எப்படின்னு உனக்கும் எனக்கும் தெரியாத சொல்லு. ஏதோ சம்மந்தி அம்மா சொல்லியிருக்காங்க, அந்த பிள்ளைங்க வந்து கூப்பிட்டுருக்கு, மறுக்க முடியாமல் போயிருப்பா. இருந்தாலும் அவளுக்கு மனசெல்லாம் இங்கே தான் இருக்கும், வந்துருவா பாரு. ஆமாம், நீங்கள் தான் மெச்சுக்கணும். புருஷனுக்கு உறுதுணையாக இருக்கான்னு நினச்சோம், ஆனால் வாய் வண்டலூர் ஜூ வரைக்கும் போகுது. என்ன பேச்சு பேசுகிற? எப்பா இப்படி பேச்சு பேசுனா என்ன ஆகுறது குடும்பத்துக்குள்ள? மாமியாரையே வந்து வரலையே சொல்கிற. நல்ல வேலை ஒன்றுக்கு ரெண்டு மருமக கட்டியும் நமக்கு இந்த தலையெழுத்து இல்லைப்பா. அது அது நம்மளுக்கு தான் அடங்கி உடங்கி இருக்கும். ஏதோ நம்ம கொஞ்சம் ஓவரா பண்ணால் எழுத்து கேட்குங்களே தவிர இப்படி படபடன்னு எரிஞ்சு உழுவாதுங்கப்பா. சின்ன விஷயத்துக்கு என்ன இப்படி பேசுற? இதுக்கு நம்ம மருமகளுக்கு எம்பிட்டோ தேவலாம். அத்தை கூப்பிட்டீங்களா? ஆ முல்ல உள்ள மோர் கடைஞ்சி வச்சிருக்கேன், நீ ஒரு கிளாஸ்ல எடுத்து குடிச்சிட்டு அத்தைக்கும் அன்னைக்கும் கொடுக்குறியாமா? ஆ சரி தே. நான் உனக்கு வந்த பிள்ளைக்கு வேலை வைக்கிறேன்னு நினைக்காத. எல்லா வேலையும் முடிச்சுட்டு இப்போதான் வந்து உக்காந்தேனா அதான், வேற ஒன்றும் இல்லை. ஐயோ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை தே. நம்ம வீட்டில் நான் செய்யறதுக்கு என்ன வேலையை செய்ய சொன்னீங்க? ஜூஸ் எடுத்து குடிங்கிறீங்க, இது ஒரு விஷயமா? ஆ ஆ சரி சரி.
ஏக்கா, எனக்கு தெரிஞ்சு அந்த புள்ள வயிற்ற பார்க்குறப்போ பொட்டை புள்ள தான் பிறக்கும்னு தோணுது. இருக்க முடியும் இருக்கும், வயிறு நல்லா பெருசாக இருந்தாலே பொட்டை புள்ளைன்னு தானே சொல்லுவாங்க. சரி விடு, நல்லது நடந்தா சரி. எந்த பிள்ளையா இருந்தாலும் தாயும் செய்யும் நிலமா நல்லபடியாக சுகப்பிரசவம் ஆகணும்னு வேண்டிக்கிட்டு வந்திருக்கோம். நல்லா இருக்கட்டும். ஆமாக்கா. சரிடி, நான் வரட்டுமா? ஏக்கா இருங்க, நானும் வரேன். அம்மா வந்திருக்காங்கங்கிறீங்க, ஒரு எட்டு பார்த்துட்டு போயிடுறேன். வீட்டுக்கு போயிட்டு வரணும்னா அப்புறம் நேரமே கிடைக்காது. ஒரு எட்டு பார்த்துட்டு போயிடுறேன்க்கா. ஆ சரி வா.
அட முல்ல.
ஏக்கா வந்துட்டியா? வா வா.
அடி, நான் வந்து உன்னை வான்னு கூப்பிட்டுருக்கணும். பக்கத்துல ஒரு சோழியா போயிருந்தேன்டி, தப்பா எதுவும் எடுத்துக்காத.
இதுல என்ன இருக்கு? நம்ம வீட்டில் நம்ம இருக்கிறதுக்கு என்ன? நீ என்ன சும்மா வெளில போன? ஏதோ வேலையா தானே போயிருக்க.
அட முல்ல, என்ன கல்யாண காலம் வந்துருச்சு, முகமெல்லாம் ஒரே பூரிப்பா இருக்கே.
போங்கக்கா, எல்லாரும் வந்ததுலேருந்து அதையே சொல்றீங்க. சரி சரி இருங்க, நான் போய் மோர் எடுத்துட்டு வரேன்.
இல்லடி இல்ல, இப்பதான் சாப்பிட்டுட்டு பாயாசம்லாம் குடிச்சிட்டு வந்தா மோர்லாம் வேணாம். அண்ணி எங்க, அம்மா எங்க?
இல்லை பரத்தால தான் இருக்காங்க, போய் பாரு மல்லிகா.
ஆ சரிங்க அத்தை, நானும் போய் ஒரு எட்டு அம்மாவை பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆமாம் ஆமாம், இதெல்லாம் எனக்கு ஒன்றும் சரியா படலை சொல்லிட்டேன்.
அம்மா.
என்ன இடத்துக்கு வந்தா என்ன இடத்துக்கு வரா?
எம்மா நல்லா இருக்கியாம்மா?
மல்லிகா நல்லா இருக்கியாப்பா? அம்மாக்கு என்ன நல்லா இருக்கேன். உன்னை பார்க்காதது ஒன்று தான் குறை. நல்ல வேலை நீ ஏன் வந்துட்ட. ஃபங்க்ஷன்லாம் நல்லபடியாக முடிஞ்சா?
எம்மா அதெல்லாம் நல்லா நடந்துச்சுமா. நீ எப்போ வந்த? அண்ணி பிரயாணம்லாம் நல்லா இருந்துச்சா?
அதெல்லாம் நல்லா இருந்துச்சாத்தா, அதுக்கெல்லாம் ஒன்றும் குறை இல்லை.
அம்மா உடம்பு நல்லா இருக்காம்மா?
அட மனச்சா, நீ எப்படி இருக்க? பிள்ளைகளாம் நல்லா இருக்கா?
எல்லாம் நல்லா இருக்காங்கம்மா.
சந்தோஷம் சந்தோஷம். இருங்க, ரெண்டு பேருக்கும் மோர் எடுத்துட்டு வரேன்.
ஏம்மா இரு, நான் போய் எடுத்துட்டு வரேன். மதனி, உங்களுக்கு மோர் வேணுமா இல்லை ஐஸ் போட்டு நல்லா ஆப்பிள் ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரட்டுமா?
ஆ இப்போ வந்து கேளு மல்லிகா, ஆப்பிள் ஜூஸ் வேணுமா ஆரஞ்சு ஜூஸ் வேணுமான்னு. நாங்கள் வந்து எம்பிட்டு நேரம் ஆகுது தெரியுமா? வந்தவொடனே வீட்டில் வரவங்கள வான்னு கூப்பிட்றதுக்கு வீட்டில் இல்லை, எனக்கு என்னமோ முக்கியம்னு யாரோ எப்படியோ போங்கன்னு நீ பாட்டுக்கு போயிட்ட. இப்போ வந்து என்ன கேட்குற? உங்கள் அம்மாவே மோரெல்லாம் கடைஞ்சி வச்சுட்டாங்க.
மதனி கோவப்படாதீங்க, போன இடத்துல கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, முக்கியமான தேவை, அதான் போயிட்டு வர வேண்டியதாயிருச்சு. மாமாவை அனுப்பலான்னு பார்த்தேன், அவங்களும் கொஞ்சம் வேலை இருக்குன்ட்டாங்க, அதான் நான் போய் தலையை காட்டிட்டு ஓடி வந்துட்டேன்.
ஆயிரம் வேலை இருந்தாலும் நீ இங்கே தான் இருந்திருக்கணும். உன் அண்ணன் முண்டாட்டி நான் ஊர்லேருந்து எல்லா வேலையும் விட்டுட்டு இங்கே வரேன். ஆனால் நீ என்னன்னா எனக்கு என்னென்ன கிளம்பி போயிருக்க. அப்போ எனக்கு என்ன மரியாதை? நீ இப்படி சொல்லு. நீ இப்போ ஊருக்கு வர, நம்ம வீட்டில் நான் இருக்கேன், நீ வர நேரம் பார்த்து எனக்கு அது இருக்குது இது இருக்குன்னு சொல்லி நான் கிளம்பிட்டேன்னு வையி, அப்போ உனக்கு எப்படி இருக்கும் யோசிச்சு பாரு. உனக்கும் சேர்த்து எல்லா வேலையும் உங்கள் அம்மாவே செஞ்சு வைக்கிறாங்க. அவங்க என்ன அங்கேயும் வேலை பார்த்து இங்கேயும் வேலை பார்க்கணும்னு தலையெழுத்தா?
எப்பா இந்த பொம்பளை சரியான பஜாரியா இருக்கும் போலயே, என்ன கத்து கத்துது. மல்லிகாவுக்கு ஒன்று போனால் ஒன்று வந்துடுது. இப்போதான் நாத்து போச்சுன்னு பார்த்தா அண்ணன் முன்னாடி வந்து ஆறா உயிர் எடுக்குதே.
பாவம் வயசானவங்களாச்சேன்னு இருக்கா, வந்தவங்களுக்கு ஒரு காப்பி தண்ணி வச்சு தருவோன்னு கூட இல்லை. அவங்களே வந்து செஞ்சு அவங்களே சாப்பிட்டுக்கிறதுக்கு எதுக்கு அங்கேருந்து நாங்கள் கிளம்பி இங்கே வரணும்? அவங்க ட்ராவலில் வந்துட்டு மயக்கம் கேட்க வந்துருச்சுன்னா யார் பார்க்குறது? நான் தான் எல்லாத்தையும் பார்க்கணும். போதும் நிறுத்தடித்த, சும்மா புதுசாக அக்கறை இருக்கிற மாதிரி காட்டிக்காத. ஏன் நம்ம வீட்டில் காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் எல்லா வேலையும் நான் தானே பார்க்குறேன். அப்போல்லாம் ஒரு நாள் கூட உன்னை இம்புட்டு கவலைப்பட்டது இல்லையே. இன்னைக்கு என்ன புதுசாக கவலை கேட்டு கிடக்கு? கூட மாட அத்தைக்கு இருந்து ஒத்தாசை பண்ணணும்னு கூட கிடையாது. எல்லா வேலையும் நான் ஒத்தாளா தானே செஞ்சுக்கிட்டு கிடக்கேன். என்ன நீ இப்போ புதுசாக வந்து கதை விட்டுட்டு கிடக்க?
எத்த எல்லாம் நான் உங்க நல்லதுக்காக தான் பேசிட்டு இருக்கேன். ஏன் மரியாதைங்கிறது என்னோட மட்டும் இல்லை, உங்களுக்கும் சேர்த்துக்காக நான் பேசிட்டு இருக்கேன். நீ ஒன்றும் பேச வேணாம், போதும் நிறுத்து.
ஏம்மா விடுமா, என் மேல தப்பு இருக்குல்ல. நீங்க வரீங்கன்னு சொல்லி நான் போயிருக்க கூடாதுமா, என் மேலதான் தப்பு.
அட நீ வேற மல்லிகா, அப்பதான் வாய் இருக்க முடியாம என்னமோ பேசுறானா நீ பதிலுக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருக்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. முக்கியமான தேவை இல்லைன்னா நீ இருந்திருக்க மாட்டியா? இல்லை இதுக்கு முன்னாடி இப்படிதான் எங்க பாரு போய்கிட்டு கிடந்தியா? ஏதோ நாலுங்கிழமை முக்கியமான தேவைன்னா போய் வந்து தானே ஆகணும். இதுக்கு என்ன பண்ண முடியும்? எங்களுக்காக எங்கேயும் போகாம வீட்டோட உட்காந்தா இருக்க முடியும்? கிழவி எம்பிட்டு சப்பக்கட்டு வாங்குது. நீ இதெல்லாம் ஒன்றும் பெருசா எடுத்துக்காத. இரு, குடிக்க உங்களுக்கும் சேர்த்து மோர் எடுத்துட்டு வரேன். இந்த பேச்சை இதோட விடணும்னு சொல்லிட்டேன்.
மதனி, அண்ணன் வரலையா மதனி?
அவர் என்ன நினைச்சாலும் லீவ் போடுறதுக்கு சாதாரண வேலையை பார்க்குறாரு. அவர் பார்க்குற வேலைக்கெல்லாம் லீவே கிடைக்காது. சும்மா எப்படி வர முடியும்? அவர்லாம் நகை எடுக்கிற நேரத்துக்கு கரெக்டாக வருவார். இப்படி மரியாதை இல்லாத இடத்துக்கு நான் வந்ததே தப்பு. இதில் அவரை வேற கூட்டிகிட்டு வருவாங்களாக்கும்.
அண்ணி, தப்பு என் மேலதான், மன்னிச்சுக்கோங்க. வீட்டுக்கு விருந்தாளி வந்தப்ப அங்க இங்கன்னு போனது ஏன் தப்பு தான் அண்ணி. ஏதோ தெரியாம பண்ணிட்டேன். இனிமே இப்படி நடக்காம பாத்துக்கிறேன் அண்ணி, மன்னிச்சுக்கோங்க.
என்னமோ இனிமேலாவது சரியா இருந்தா சரி.
ஏக்கா என்னக்கா இது, நீ மன்னிப்பெல்லாம் கேட்டுட்டு இருக்க? இது என்ன அம்புட்டு பெரிய விஷயமா? இல்லடி, ஊர்ல இருந்து வந்திருக்காங்க, அவங்க மனசு கோணாம நடந்துக்கிறது நம்ம வேலை தானே. அலுப்புல வந்திருப்பாங்க, அதான் ஏதோ வார்த்தையை விட்டுட்டாங்க. விடு, நம்ம தான் போயிருக்க கூடாது. நான் அப்பவே நினைச்சேன், சரி நீயும் அத்தையும் சொல்றீங்களேன்னு தான் கிளம்புனேன். அது பாரு எப்படி பெரிய வில்லங்கமாயி போச்சுன்னு. காமாலக்காரனுக்கு பார்க்கறதெல்லாம் மஞ்சளாக தான் தெரியும். அது மாதிரி ஓ நாத்திரருக்கு நீ பண்றது எல்லாமே வேண்டாததாக தான் தெரியுது. என்ன பண்ண சொல்ற? உனக்கு ஒன்று போனால் ஒன்று வந்துடுதுக்கா. இப்போதான் நாற்று துரத்தி அனுப்பணும்னு பார்த்தா அண்ணன் முன்னாடி வந்து கழுத்த இருக்குது. என்ன செய்யறது, உன் விதின்ட்டு போக வேண்டியதா. குடிடி, கல்யாணம் நல்லபடியாக நடந்து முடியட்டும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருப்போம். சரி சரி, நான் வரேன், வீட்டில் கொஞ்சம் சோழி இருக்கு. முன்னெல்லாம் ஊர்லேருந்து அம்மா முல்லையெல்லாம் வந்த வீடு எப்படி கலகலன்னு இருக்கும். இப்போ நம்ம ஒரு பக்கம் இருக்கோம், அங்கே எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமாக தான் இருப்பாங்க. நம்ம தான் இப்போ ஒத்தையில் விட்ட மாதிரி கிடக்கும்.
உமா, உமா
வாங்க மாமா, குடிக்க மோர் எதுவும் எடுத்துட்டு வரட்டுமா? இருங்க வரேன்.
டி இரு, அதெல்லாம் ஒன்றும் வேணாம்.
ஏன் மாமா?
வரப்பதாண்டி தாகமாக இருக்குன்னு கரும்பு ஜூஸ் ஒன்று வாங்கி குடிச்சிட்டு வந்தேன். உனக்கும் வாங்கிட்டு வரலான்னு தான் நினச்சேன். நீ ஏதோ ஃபங்க்ஷனுக்கு போகிற நீயா, அதான் வீட்டில் இருப்பியோ இல்லையோன்னு நினச்சிக்கிட்டு வாங்காமல் வந்துட்டேன்.
பரவாயில்ல இருக்கட்டும் மாமா, நாங்கள் நல்லா சாப்பிட்டுட்டு தான் வந்திருக்கேன்.
சரிடி சரிடி. சரி என்ன என் பொண்டாட்டி மூஞ்சி என்னமோ மாதிரி இருக்கு? எப்போதும் இப்படி இருக்காதே, கலகலன்னு இருக்கும். 1000 வாட்ஸ் பல்பு நான் உள்ள வரப்பே முகத்தில் பிரகாசமாக அடிக்குமே. இன்னைக்கு என்ன முகம் என்னமோ பியூசு போன பல்பு மாதிரி இருக்கு.
வேணாம் மாமா, அதை விடுங்க.
சொல்லுமா, எதுனாலும் மாமன் கிட்ட சொல்லு. மாமன் எல்லாத்துக்கும் ஒரு வழி வச்சிருப்பேன்.
சொன்னாலும் உங்களுக்கு இதுக்கு வழி தெரியாது.
அட என்ன நீ இப்படி சொல்லிட்ட? மாமன்கிட்ட இல்லாத வித்தையே இல்லை. நீ என்ன வேணா சொல்லு, எல்லா பிரச்சனைக்கும் மாமன் ஒரு தீர்வு வச்சிருப்பேன்.
ஒன்றும் இல்லை மாமா, ஊர்லேருந்து முல்லை, மதனி, அம்மாலாம் வந்திருக்காங்க.
அப்படியா? எப்படி சந்தோஷமான விஷயம். அது எதுக்குடி இப்ப மூஞ்ச உம்முன்னு வச்சுக்கிட்டு சொல்லிட்டு இருக்கவே? என்ன விஷயம் திருத்திருப்புன்னு எல்லாம் வந்திருக்காங்க?
எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான் மாமா. கல்யாணம்னா தாலிக்கு தங்கம் எடுக்கணும்ல, அதான் மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வர சொல்லியிருப்பாங்க போல. அதோட சேர்த்து பொண்ணுக்கு வேணுங்கிற நகையெல்லாம் எடுத்துடலான்னு பார்க்கறாங்க.
ஓ அப்படியா? ஆமா, நம்ம கூட ஒரு கொலுசு எடுத்து போடலான்னு சொல்லிட்டு இருந்தோம் பாத்தியா?
ஆமாம் மாமா.
அதான் மாமா பணம் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன்டி, அதுக்கு ஒன்றும் கவலைப்படாத. அதை நினைச்சுதான் முகத்தை தூக்கி வச்சிருக்கியாக்கும்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா. எல்லாரும் ஒன்று மண்ணா ஒரே வீட்டில் அங்கே ஜாலியாக இருக்காங்க. நம்ம மட்டும் இங்கே தனியாக இருக்கோம் பார்த்தீங்களா? அதை நினைக்கிறப்ப தான் மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு.
முல்ல, எல்லாமும் தெரிஞ்சு நீயே அப்படி பேசினா எப்படி? நிலைமை உனக்கு புரியுதுல்ல?
மூளைக்கு புரியுது மாமா, ஆனால் மனசு தான் கேட்க மாட்டேங்குது. சரி விடுங்க, ஆனது ஆகட்டும், நமக்கு என்ன.
அட பிரச்சனை நமக்குள்ளதா. அம்மாவும் தங்கச்சி என்ன பண்ணுவாங்க? நீ போய் முல்லைய பார்த்துட்டு அம்மாவையும் மதனையும் வீட்டுக்கு வர சொல்லி கூப்பிட்டுட்டு வா.
மாமா நெசமாவா சொல்றீங்க?
என்னடி இவ இம்புட்டு நேரம் குரலு கிணத்துக்குள்ள விழுந்த தவளை மாதிரி இருந்துச்சு. இப்போ என்னன்னா ஏதோ டானிக்க குடிச்சவ மாதிரி தெம்பால பேசுறவ.
என்ன உம்பளுத்ததெல்லாம் போதும், விஷயத்தை சொல்லுங்க முதல்ல. நீங்க சொல்றத கேட்கறப்ப ஆனந்தமா இருக்கே.
நெசமா தாண்டி சொல்றேன். நீ போய் முல்லைய அத்தைய அப்புறம் அக்காளையும் வர சொல்லு. ஏன் வீட்டில் இருக்க மற்றவங்க எல்லாரையும் வர சொல்லு. எல்லாரும் இங்கே ஒன்று மண்ணா இருந்து ஆக்கி சாப்பிட்டுட்டு போட்டோம்.
மாமா நெசமாவா சொல்றீங்க? நாங்க போட்டுமா?
இது என்னடி கேள்வி? உன்னை யார் இப்போ போக வேணாம்னு சொன்னது?
இல்ல மாமா, அந்த பக்கமே போவேணான்னு.
அதெல்லாம் சொன்னது உண்மைதான். இப்போதான் அம்மாவுக்கு நம்ம அருமை பெருமை புரியுதுல்ல. நம்ம அங்கே போய் சேர்ந்து தான் இருக்க முடியல, அதுக்குன்னு போகாமல் வராமல் இருக்க முடியுமா? நீ போயிட்டு வா. போயிட்டு அம்மாவை பார்த்துட்டு கூட்டிட்டு வா. வந்தோடனே நம்ம இன்னைக்கு அவங்களுக்கு விருந்தே வச்சிருவோம்.
சரி மாமா சரி.
சமைக்க ஏதாவது வேணுமா?
ஆமா, ஒன்று ரெண்டு பொருள் மட்டும் வாங்கணும், மற்றதுல வீட்டில் இருக்கு. நம்ம என்ன விருந்து சாப்பாடை போட போறோம்? கல்யாணத்துக்கு விருந்துக்கு செய்யறப்ப நம்ம பெருசா லிஸ்ட் போட்டுக்கலாம். இப்போதைக்கு ஒரு 2-3 ஜாமான் மட்டும் சொல்றேன், அதை மட்டும் வாங்கிட்டு வந்துடுறீங்களா?
ஆ சரி சொல்லு.
கொஞ்சம் ரவை வாங்கிக்கோங்க, கொஞ்சம் கேசரி கிண்டி விடுவோம், அப்புறம் சாம்பார், இட்லி அதெல்லாம் என்கிட்ட இருக்கு. அப்புறம் கொஞ்சம் பஜ்ஜி போடலாம், 2 வாழைக்காவும் பஜ்ஜி மாவும் வாங்கிட்டு வந்துருங்க.
சரிம்மா. வேற?
ஒரு அரை லிட்டர் பாலும் காப்பி தூள் போட்டணும், 10 ரூபா இதுனாலும் வாங்கிட்டு வந்துருங்க.
ஆ சரி சரி, போதுமா? வேற ஏதாவது வேணுமா?
போதும் மாமா, இதை மட்டும் வாங்கிட்டு வாங்க. மற்ற ஜாமான்லாம் வீட்டில் இருக்கு. சைவ சாப்பாடு தானே, இருக்கிறத வச்சு நான் செஞ்சிடுறேன். மாத கடைசி வேற, நீங்கள் மட்டும் என்ன பண்ணுவீங்க? ஏற்கனவே கொலுசு எடுக்க வேற காசு வேணும். இன்னைக்கு ஒரு நாள் இருக்கிறத வச்சு நான் அட்ஜஸ்ட் பண்ணி செஞ்சிடுறேன் மாமா.
சந்தோஷம் சந்தோஷம். நான் போய் இதை மட்டும் வாங்கிட்டு வந்துடுறேன். இப்போ எல்லாரையும் வர சொல்லு.
ஆ, இந்த ஒரே ஓட்டத்தில் போயிட்டு வந்துடுறேன்.
அடி நில்லு.
என்ன மாமா?
இல்லடி, நீ பாட்டுக்கு அவங்கள மட்டும் கூட்டிட்டு வந்துடாத. அம்மாவை, அண்ணிய, அண்ணனை, பிள்ளைகளை எல்லாரையும் வர சொல்லு.
சரி சரி சொல்கிறேன். நீங்கள் சொல்லலைனாலும் நான் சொல்லிட்டு தான் வருவேன். நான் போயிட்டு வரேன், ஆளை விடுங்க.
எம்பிட்டு வேகமாக போகிற, மனசுக்குள்ள அம்பிட்டு சந்தோஷம். நம்ம என்ன இவ்வளோ போக வேணாம் வர வேணாம்னு சொன்னா போகட்டும் வரட்டும், அங்கே போய் இருக்கிறது தான் கொஞ்சம் சரிப்பட்டு வராதுன்னு சொன்னோம். எல்லாரும் வரட்டும், இன்னைக்கு ஒரு நாள் நம்ம வீட்டில் ஒரு நேரம் சோறு தின்னுட்டு போட்டோம், நமக்கும் நல்லா இருக்கும். இது வரைக்கும் நம்ம காசில் சம்பாரிச்சு நம்ம ஒன்றும் செஞ்சதுலேருந்து தானே ஊரில் பேர் இருக்குது. இன்னைக்கு எல்லாருக்கும் நம்ம கையால் சம்பாரிச்சு நம்ம பொண்டாட்டி கையால் சமைச்சு போட்டுறணும்.